வணக்கம், இது tamil dialogue 2.0. Ravindran உள்ள என்டர் ஆகிட்டு கொடுத்தாரு பாருங்க ஒரு பெரிய ஸ்பீச்சு. ஒரு 40 நிமிஷம் இருக்குங்க, மண்டை வலியே வந்துருச்சு. சரியா ஒரு கட்டத்தில் முடியல. ஆனால் 5 நிமிஷத்துக்கு மேலே ஒருத்தரை பற்றி பேசிட்டு இருந்தாரு. இப்போ இவர் வெளியே வரும்போது ஒன்று பேசினார்ல, ஒவ்வொருத்தரை பற்றி ரிவ்யூ கொடுத்தார்ல, அதுதான் வந்து சரியான ரிவ்யூ. இப்போ உள்ளே போயிட்டு கிட்டத்தட்ட இதுலேயும் இருக்கு அந்த ரிவ்யூ. ஆனால் அந்த ஒரு லைனை பிடிக்கிறதுக்கு இவர் 5 நிமிஷம் வந்து சுத்துறாரு சுத்துறாரு சுத்துறாரு, முறுக்கு சுட்டுட்டே இருக்கிறாரு. ரீட் பிட்வீன் the lines அப்படின்வாங்கல்ல, அவர் ரிவ்யூவராக நான் நிறைய பார்த்துருக்கிறேன். ரிவ்யூவராகவும் நம்ம இருக்கிறதுனால அங்கங்கே பொடி வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த அந்த அலங்கார வார்த்தைகள், பாராட்டின பாராட்டுகள், நெஞ்ச நக்கின வசனங்கள் இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அவங்கள வந்து மறக்கடிச்சிடும். மெய் மறந்து இவரை ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கேட்குறது இவர் சொல்றதெல்லாம் உண்மை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொடி வச்ச விஷயத்தை மட்டும் நம்ம பேசலான்னு பார்க்குறேன். ஏன்னா அவர் பேசுனதெல்லாம் பேசவே முடியாதுங்க, அது ரொம்ப ஃபேக்காகவும் இருந்ததுன்னு வச்சுங்களேன். ஆனால் என்னெல்லாம் சொல்லுவாரோ ரவீந்திரன் வெளியே, அதை வந்து லைட்டாக அங்கே இன்டைரக்டாக சொல்லிட்டு போனார். அது யார் யாருக்கு என்னென்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ரயான் நீ ஜெயிக்க மாட்ட அப்படின்ட்டாரு. நீ ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது, ஃபஸ்ட் ஆளாக போயிருக்கிற, நீ டாஸ்க் பீஸ்ட்டு, உங்கள் அக்கா வந்து கொம்பு சீவி விட்டாங்க, சூப்பராக பண்ண, நல்லா ப்ரிடிக்ட் பண்ணுற, அங்கே என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு இங்கேயே நீ ப்ரிடிக்ட் பண்ணுறன்னு இன்னும் ஏற்றி விட்டுருக்கிறாரு. நேற்று பார்த்தோம், சௌந்தர்யா வந்து ரயான் கிட்ட, இவங்க முத்துக்கிட்ட கேட்குறாங்க, உனக்கும் வலிக்குமா, மற்றவங்களாம் விமர்சனம் வைக்கிறாங்களே அப்போ நீ உடையிறியா அப்படின்லாம் அவன் கேட்க அவர் விளக்கம் கொடுத்துருந்தாரு. ஆனால் இவன் இங்கிருந்து என்ன சொன்னான், அவன் போய் பாரு, அவன் தான் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் சரின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணுறான், மண்டையை கழுவுறான் அப்படின்லாம் வந்து இந்த பச்சை கிளி இங்கே உளறிட்டு இருந்தது. இதை தான் இவங்க ப்ரிடிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் ஏற்றி விட்டுருக்காரு. இதையே அவன் திரும்ப பண்ண போறான்னு வச்சுங்களேன். ஆனால் இன்டைரக்டாக ஒரு இடத்துல சொல்லிட்டாரு, நீ ஜெயிக்க மாட்ட, ஓட்டுங்கிறது நீ முதல்ல இருந்தே இந்த விளையாட்டை விளையாடி இருக்கணும். நீ இப்போ விளையாடுற விளையாட்டு இருக்குல்ல, அது முதல்ல இருந்தே ஆரம்பிச்சிருந்தேன்னா அந்த ஓட்டுங்கிறது மக்கள் சப்போர்ட்டுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வரணும். அது இப்படி திடீர்னு வராது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக சொல்லிட்டாரு. அவன் நல்ல ப்ரிடிக்டராக இருந்தால் இதை கண்டுபிடிக்கணும். ஆனால் கண்டுபிடிக்கிறானா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ அடுத்து விஷாலுக்கு வந்து வரதுக்கு முன்னாடி அருணுக்கு போனார். அருண், நீ வந்து ரொம்ப நல்லவன், நான் முதல்ல சொன்னேன் நீ இன்னசென்ட்டு கிடையாதுன்னு சொல்லிட்டு போனேன், நீ இன்னசென்ட்டு கிடையாது, நல்ல பிளேயரு, ரொம்ப நல்லவன், அவ்வளோதான். உனக்காக விஜேஎஸ் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் the பாக்ஸில் வந்து, இது வேற இடத்துல சொன்னார், நம்ம அருணை பற்றி பேசும்போது அப்படியே முடிச்சிடலாம் இதையும். அவுட் ஆஃப் the பாக்ஸில் வந்து ஒரு ஹோஸ்ட் வந்து நீ உடஞ்சிடக்கூடாது, உனக்கு புரிய வைக்கணும்னு பண்ணது பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரை இதுதான் Indian Bigg Boss சொல்லாமான்னு தெரியல, நான் பார்த்த சீசனில் வந்து இதுதான் வந்து First out of the box வந்து அவர் ஆடியோலாம் பேசினார்ல விஜய்ஸ் வந்து அந்த லேபர் மேட்டரில். ஸோ அப்போ வந்து அவருக்கு என்ன இருக்குது, அவர் நீ உடஞ்சிடக்கூடாது, உன்னை ஷேப் பண்ணும் தான் அவர் பண்ணார். நீ ரொம்ப நல்லவன், அந்த நல்லவன்ற பேர் எடுத்துட்டு ஒரு கட்டத்தில் முத்துக்கு எதிராக அப்படி வந்த, அது வந்து நம்ம வர்றது இல்லை, அது வந்து சுச்சுவேஷன் அமையணும், சுச்சுவேஷன் அவனுக்கு சாதகமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா என்னன்னா நீ வந்து காமெடி பீஸு இல்லை, நீ நெகட்டிவாக தான் போன அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பொடி வச்சு ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. அடுத்து விஷாலுக்கு வரும்போது, விஷால் நீ வந்து ஹீரோ மெட்டீரியல், ஃபர்ஸ்ட் என்டர்டெய்னர்னு சொன்னார்ல, அதே தான் திரும்ப என்டர்டெயின்மெண்ட்னா வெறும் காமெடி அந்த பர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லைடா, நீ எல்லாருக்கிட்டையும் பெண்களுக்கு உன்னை பிடிக்குது இல்லை, எல்லா பெண்களுக்கும் உன்னை பிடிக்குது, அதனால தான் ஆண்களுக்கு பிடிக்கல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி அவங்க வேற எடுத்து கொடுக்குறாங்க இந்த பாயிண்ட்டை. நீ ஹீரோடான்னு சொன்னதுக்கு வர்ஷினி கலாச்சிட்டு இருந்தாங்க, ஆனால் ஹீரோயின் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு அங்கே ஒரு போடு. ஸோ அதான் பொடி மேட்ரு. ஆனால் எல்லாம் நல்லா பண்ணுற, உன் படம் வந்து ஏதாவது ப்ரொடியூஸ் பண்ண முடியுமான்னு தெரில எனக்கு, பட் நீ ஏதாவது படம் நடிச்சுன்னா அதை நான் வாங்கி டிஸ்ட்ரிபியூட் கண்டிப்பாக பண்ணுவேன்டா அப்படின்ற லெவலில் அவர் பாசத்தை இல்லை அலங்கார வார்த்தையை வந்து கொட்டிட்டார். இங்கே வந்து பயங்கரமாக ஒரு பெரிய ஐஸ் மலையை எடுத்து தலையில் வச்ச மாதிரி இருந்திருக்கும் விஷாலுக்கு. இதெல்லாம் நம்பக்கூடாது, அந்த வர்ஷினி சொன்ன டைலாக்கை ஞாபகம் வச்சுக்கணும். இன்னொன்று வந்து நீ எல்லாமே பெண்கள்கிட்ட மட்டுமே நிப்பாட்டல உன் கேமை, அதுவும் ஒரு கேம் தான், உனக்கு உள்ளே எப்படி இருக்கணும் எப்படி சர்வே ஆகணும்னு தெரிஞ்சிருக்கு, அதுவும் உன் கேமு, நான் அப்படி தான் அதை பார்க்குறேன், ஆனால் பெண்கள்கிட்ட மட்டுமே சுருங்கிடுச்சு அது அப்படின்னு அங்கே போட்டு விட்டாரு. அவன் என்ன பண்ணிட்டு இருந்தானோ நீ ஆனது டுபாக் ஒரு கேம் அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி சொல்லிட்டாரு அங்கே. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன், தெளிவானவன் அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அடுத்து ஜாக்லின், நீங்கள் வந்து தங்கப்புள்ளம்மா, நீ ஊரே அப்படிதாம்மா கூப்பிடுது, நீ கிரியேட்டட் இந்தியன் பிக் பாஸ் வரலாற்றில் நீ வந்து ஹிஸ்ட்ரியே செட் பண்ணியிருக்கிற, இத்தனை வாரம் தொடர்ந்து நாமினேஷன் இல்லாத வாரமே கிடையாது, இனிமே ஒருத்தர் வந்து அப்படி நடக்கிறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நீ உன் ஓட்டால தான் நின்று இருக்கிற. இதில் வந்து சுனிதா வந்து உடச்சி விட்டாங்கல்ல, நீ வந்து ஓட்டு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் ஜம்ப் அடிக்கிற அப்படின்னு, அதை வந்து இவர் மறுக்கிறாரு. நீ இத்தனை வாரம் நாமினேட் ஆகி நீ உள்ளே வரன்னா நீ மற்றவங்க ஓட்டால வரலமா, நீ உன் ஓட்டால தான் வர்ற, உனக்கான ஒரு ஆர்கானிக் க்ரௌட் இருக்குமா, நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சொன்னார். இன்னொன்று வந்து நான் ஆரம்பத்தில் முதல் 2 பேரை சொல்லிட்டு போனேன் பெஸ்ட்டு அப்படின்னு, என் ரிவ்யூ வந்து எப்பவுமே பொய்யாகாது. இப்போ பாரு, இப்பவும் சொல்கிறேன், முத்துக்குமரன் ஜாக்லின் அது கரெக்டாக வந்துருச்சா, நீங்கள் ஃபைனலிஸ்டில் வந்துட்டீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் பெருமையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டார் அதில். அப்புறம் இங்கே முடிச்சிட்டாரு. கடைசியாக சவுண்டுக்கு வந்தார். சவுண்டு என்ன சொல்ல போறாரு, நம்ம எதிர்பார்த்தது வந்து ஏதோ குத்த போறாரு, எதை வந்து அது இன்டெரக்டாக தான் குத்துவார்னு நமக்கு தெரியும் ரவீந்திரனை பற்றி. இதில் இருக்கார்ல வெளியே அந்த பச்சோந்தின்னு சொல்லுவாங்கல்ல, சவுண்டுடைய பிஆர், அவரை பற்றி ஒன்று குத்த போறாருன்னு நினச்சோம், அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் சுத்துறாரு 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 சுத்துறாரு. இங்கே இந்த பக்கம் முத்துக்குமரன் மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்டையை பிடிச்சிக்கிட்டு கேமுக்காக அவ்வளோ எஃபோர்ட் போடுவாங்க. ஆனால் நீ எதுவுமே பண்ணாமல் நீ பாட்டுன்னு ஒன்று பண்ணிட்டு இருப்ப, நீ எல்லாரும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் பிடிச்சிட்ட, நீ மகாலட்சுமி, இந்த வீடு அழகாக்கணும்னா ஒரு பொண்ணு இருக்கணும், இந்த வீட்டுக்கே அழகு நீ இருக்கிறது அப்படின்லாம் சுத்திக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் என்னால் முடியல, சார் சொல்ல வந்ததை சொல்லுங்க சார், அந்த பொடி வைப்பீங்களா, அந்த மேட்டருக்கு எப்போ சார் வருவீங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். லைட்டாக ஒன்று சொன்னார்னு நினைக்கிறேன். இங்கே வந்து உன் வச்சு நீ இந்த உயரத்துக்கு வந்திருக்கிற, இவ்வளோ கெயின் பண்ணியிருக்கிற ஆடியன்ஸ்னா அது காரணம் நீதாம்மா, வேற எதுவும் கிடையாது, வெளில வேற அதெல்லாம் கிடையாது, நீதாம்மா. அதாவது என்ன சொல்றாருன்னா, அவன் வெளில வந்து உனக்கு எதிராக வேலை பார்த்துட்டு இருக்கிறாமா, சரியான ஆளை போய் வச்சுட்டு வந்திருக்கிறியா, ஒரு டுபாகூர் ஆளு அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது பேசிட்டே இருக்கிறாரு. நமக்கே ஒரு டைம் இரிட்டேட் ஆயிடுச்சு. 20 நிமிஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அப்புறமா பிக் பாஸ் வந்து சொல்றாரு welcome அப்படின்னு பண்ணுவார்ல, அப்பதான் welcome பண்றாரு. எனக்கு அப்பவே தோணுச்சு, நல்ல வேளை வந்தீங்க பிக் பாஸ், அப்படியே கொஞ்சம் பேசாதீங்க, ரொம்ப பேசாதீங்கன்னு சொல்லிட்டு போங்க பிக் பாஸ் அப்படின்னு தான் சொல்ல தோணுச்சு. பிக் பாஸும் அதான் சொன்னாரு, ரவீந்திரன் வந்ததுக்கு நன்றி, ஆனா வெளியே இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் போதும், இது ரொம்ப ஓவரா போகுது, வேணாம் குறைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. போதும்ட்டாரு. கடைசியா பார்த்தா பவித்ரா பாவம், அவங்களுக்கு எப்ப எதுவுமே எல்லாம் சொல்லுவாங்கல்ல, எல்லாமே எனக்கு கிட்ட வருது, ஆனா வந்து கைக்கு தான் எட்ட மாட்டேங்குது அப்படின்னு. இதுலயும் அப்படியா அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். முத்துக்குமரனுக்கும் சொல்ல, முத்துக்குமரன் லாஸ்டா வரேன்னு சொன்னாரு. ஸோ பவித்ரா முத்துக்குமரனுக்கு சொல்லலை. பிக் பாஸ் வேற வந்து அலாரம் அடிச்சிட்டாரு, வார்ன் பண்ணிட்டாரு, ரொம்ப கொடுக்குற இன்ஃபர்மேஷனை குறைச்சிக்கோ இல்லை கொடுக்காத அப்படின்ட்டாரு. ஸோ அப்புறமா இப்போ ஷார்ட்டாக தான் பேசி ஆகணும். இதை முதல்ல பிக் பாஸ் சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்களேன், நமக்கு நேரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவரும் கொஞ்சம் ஷார்ட்டாக கூட பேசக்கூடிய ஆள் தான். ஆனால் என்ன பண்ணுறது, வந்து இப்போ வெளியே போகும்போது இருந்த அந்த இது கிடையாதுல்ல. இன்னொன்று தீபக் இருக்கார்ல, தீபக் சொல்லும்போது வந்து தமிழ் சினிமாவே தவற விட்ட ஆள் நீங்கள், ஹீரோ சார் நீங்கள் அப்படின்னு பாராட்டாரு. வெளியே போகும்போது உங்கள் மேலே எனக்கு கோவம் இருந்தது, ஆனால் எனக்கே உங்கள் மேலே லவ் வந்துருச்சு, எல்லா வீட்டு பெண்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க, நீங்கள் ஃபாதர் ஆஃப் the kitchen அப்படின்லாம் அந்த பக்கம் நீங்கள் எங்கே என்ன பேசணுமோ அளவாக பேசுகிறீங்க, எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்குது, உங்களுக்கு ஒரு ஆர்கானிக் க்ரௌட் இருக்குது சார், கம்மியாக இருந்தாலும் ஆர்கானிக் க்ரௌடு சார், உங்களை கொண்டாடுறாங்க சார் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் முத்துக்குமரனுக்காக, முத்துக்குமரனை வந்து முத்துக்குமரனை அவுட் பண்ணதுக்கு அப்புறமா இவர் போய் பழி வாங்கியிருப்பார்ல, ரவுண்டு லெவல் 2ல், லெவல் 2ல் ரயான் கிடையாது, அப்போ லெவல் 1ல தான் ரயான் கேமை முடித்தான். லெவல் 2 அந்த ஃபயர் பிட் டாஸ்க் இருக்குல்ல, அப்போ அந்த 5 பேர் இருந்தாங்க, விஷால், அருண், முத்து, தீபக், ராணவ். இப்போ ராணவும் அருணும் சேர்ந்து தான் வந்து முத்துவை வெளியே எடுத்துட்டாங்க ஃபர்ஸ்ட்டு. அடுத்து வந்து அருணை வெளியே, ராணவும் அருணும் இல்லை, ஸோ அடுத்து அருணை வந்து வெளியே அனுப்பிச்சது வந்து தீபக் தானே. ஸோ அந்த மொமெண்ட்டை சொன்னார், நீங்கள் இவ்வளோ வயசான ஆள், பட் அப்படி சுற்றி விட்டா அப்படி போகிறீங்க ஃபயரா, வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டீங்க, மாசாக இருந்தது அப்படின்லாம் அதை பாராட்டினாரு. தீபக் முடிச்சுட்டு அப்புறம் பவித்ராக வரும்போது சவுண்டு பேசிட்டு இருக்கும்போது தான் பிக் பாஸ் வந்து அலாரம் அடிச்சாரா. அடுத்து எங்களுக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்க, சரி பவித்ராகும் ஒன்று சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒரு லேடி டாஸ்க் பீஸ்மா அப்படி வச்சுக்கோ, டாஸ்கில் இருக்கிறத நீ கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருந்தனா நல்லா இருந்திருக்கும், பட் ஃபைனலிஸ்டாக வந்துட்டல, அது இந்த வீடு தாம்மா தீர்மானிக்கும், மற்றவங்களாம் தீர்மானிக்க முடியாதுமா, பாரு நான்லாம் முதல்ல போயிட்டேன் பாரு அப்படின்லாம் வந்து அவரு இதையும் சொல்லிட்டு இருந்தாரு. அடுத்து முத்துக்கு வரும்போது கடைசியா டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்லியிருக்கிறாரு. அதுதான் டைட்டில் வின்னருக்கான தகுதி. ஆனால் ஷார்ட்டாக பேசிட்டார், ஏன்னா பிக் பாஸ் வந்து வார்ன் பண்ணிட்டார்ல. ஸோ சொல்லும்போது இது வந்து பெருமையான மொழி, தமிழ் மொழி, அந்த மொழிக்கே நீ தான் பெருமை அப்படின்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா எனக்கே தூக்கி வாரி போட்டுது. ஐயா முழுசா தமிழை கற்றுக்கிட்டீங்களா? தமிழ் வந்து அப்படி கொஞ்சம் குறைக்க கூடாதுங்க ஐயா. முத்துக்குமரனை ஏற்றி பேசணும். முத்துக்குமரன் பெருமைக்குரியவன், இன்ஸ்பிரேஷன், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் தமிழ் மொழி வந்து ரொம்ப பெருசு, பழமையானது, அது வேற லெவல், எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி, ஓகேவா? அப்படி வந்து அதை சிறுமைப்படுத்திடக்கூடாதுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன தோணுச்சோ அதை தான் முத்துக்குமரனுக்கும் தோணுச்சு. அண்ணே அது ரொம்ப பெருசுண்ணே, வேணாண்ணே வேணாண்ணே அப்படின்ட்டாரு. அதான் கரெக்டாக, அதான் முத்துக்குமரன். அதனால தான் முத்துக்குமரனை பிடிக்குது. சும்மா பாராட்டுறாங்கன்னு சொல்லிட்டு ஏந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிக்கூடாது. மண்டையை மண்டையை ஆட்டிக்கிட்டு சந்தோஷமாக சிரிச்சுட்டுலாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக அவர் வந்து அங்கே ஸ்டாப் பண்ணார், என்ன வேணாண்ணே அப்படின்னு. அப்புறம் இவர் வந்து இல்லைப்பா தமிழ் வந்து சிறப்பான மொழி, தமிழ் கற்றுக்கிட்டு இப்படி ஹீரோவாக இந்த இடத்துல ஜொலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அடையாளம் இருக்குல்ல, அது நடுவில் இல்லாமல் இருந்தது, அந்த அடையாளத்தை நீ கிரியேட் பண்ணியிருக்கிற, நிறைய பேருக்கு நிஜமாவே இன்ஸ்பிரேஷன் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்து வர்ஷினியும் எடுத்து சொன்னாங்க. 100% நான் உடன்படுறேன், நீங்கள் இன்ஸ்பிரேஷன் நிறைய பேருக்கு அப்படின்னு. இவரும் அதை சொன்னார். கடைசியாக குமரா விட்டுறாத குமரா அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா நிஜமாவே செம்ம மாசாக இருந்தது. அப்போ வந்து அவரும் கொஞ்சம் நெகிழ்ச்சியா விட்டுற மாட்டேன் அப்படின்லாம் முத்து சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இப்படியா ஒரு 40 நிமிஷம் பேசுனதை வந்து இவ்வளோ ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். இதுதான் அவர் பேசுனதின் சாராம்சம். ரவி சாருடைய ரிவ்யூ பார்த்தவங்களுக்கு புரியும் இதுதான் அவர் சொல்ல வர்றாருன்னு. ஆனால் இதுக்கு மேலோட்டமாக நிறைய பாராட்டுகள் பாராட்டுகள் பாராட்டுகள், நெஞ்சு நக்கிற வசனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்லி நம்மளை கடுப்பேற்றிட்டு இந்த 2 பேருக்கு சொன்னார்ல லாஸ்ட்டாக 2-2 நிமிஷம் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எல்லாருக்கும் பேசியிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். பட் இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டாரு, அவர் சொல்ல வந்ததையும் சொல்லிட்டாரு. இதுலேயே கிளியராக தெரியும். இப்போ எல்லாரையும் பாராட்டினாரு, எல்லாருக்குமே க்ரௌட் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் முத்துக்குமரன் ஸ்பெஷலாக பாராட்டுறது இருக்குல்ல, தூக்கி எடுத்துட்டு போய் தமிழ்ல மொழி அதுக்கே சிறப்பு தேடி கொடுத்துட்ட தமிழ் மொழிக்கு சிறப்புகள் நிறைய இருக்கு. இவருடைய உச்சரிப்பு, இவருடைய மொழி ஆர்வம், மொழி ஆளுமை எல்லாமே சிறப்பாக இருக்கு. தமிழின் பெருமையை எடுத்து செல்ற ஒரு கருவி முத்துக்குமரன், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. முத்துக்குமரன் எஸ் டெஃபினட்டா அவர் அப்படி. அது மட்டுமே இல்லை, அது அத்தனை அறிவையும் சேர்த்துட்டு அந்த லாஜிக்கலாக சிந்திக்கிறது இருக்குல்ல. தமிழ்னா அது சும்மா பெருமை பேசுவாங்க, இல்லை ஒரு கவிதையாக வந்து ஒரு பெருசாக எக்ஸாகரேட் பண்ணி சொல்லுவாங்க அப்படிங்கிறது இல்லை. அது மஞ்சரியாக இருக்கட்டும், முத்துக்குமரனாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சிந்தனை லெவலும் வேற லெவல். அவங்க அங்கே தான் அவங்க தனித்துவமாக தெரிஞ்சாங்க. மஞ்சரியை ரொம்ப மிஸ் பண்ண அப்படின்லாம் அதுவும் சொல்லிட்டு இருந்தார். மஞ்சரி இங்கே இருந்திருக்கணும், அவங்க போயிருக்கக்கூடாது. பட் என்ன பண்ணுறது, நான் முதல் வாரம் போன மாதிரி அவங்களுக்கு ஒரு ஸ்டேஷன் வந்துருச்சு, போயிட்டாங்க. ஆனால் இருந்திருக்க வேண்டிய கண்டெஸ்டன்ட்.
அப்படி ஒரு பெரிய ரெஸ்பெக்டை ஏர்ன் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க மஞ்சரி மேம் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் பண்ணாரு. அதுவும் நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ ஓவராலாக இவர் பேசுனது நம்ம புரிஞ்சுக்கிட்டது. உள்ளே இருக்கவங்க தெளிவானவங்களா இருந்தால் அவங்களும் இதான் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நம்புறேன். எத்தனை பேர் தெளிவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா அதில் அவர் கொடுத்த அந்த ஹிண்ட்டு வந்து ரொம்ப கிளியராக இருக்குது, முத்து டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் சவுண்டுக்கு வந்து சொன்னது வந்து வெளியே வருகிறவன் வந்து தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காமா, அவன் பார்க்கலனா கூட நீ இந்த இடத்த வந்து பிடிச்சிருப்ப, ஒரு நல்ல இடத்த பிடிச்சிருப்பமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுதான் இவர் பேசின அந்த 40 நிமிஷம் உரையாடலில் இருந்த விஷயங்கள். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.